ஒரு நீதிமன்றத்துக்குள்ளே, அதுவும் நீதி விசாரணை கூடத்துக்குள்ளே ஒரு சட்டத்தரணி போல் வேடமிட்டு உள்ளே நுழைந்த ஒரு நபர் ஒரு குற்றவாளி என்று சொல்லப்படுகின்ற ஒருவரை சுட்டு கொலை செய்கின்றார். இது உண்மையிலேயே அந்த கொலையாளியை கொலை செய்ய வேண்டும் என்று இடம்பெற்ற ஒரு கொலையா, அல்லது இலங்கையில் வந்திருக்கின்ற புதிய அரசாங்கத்தின் மீது பழி போடுவதற்காக மேற்கொள்ளப்பட்ட ஒரு நடவடிக்கையா, அல்லது இது இரண்டுக்குமே சம்பந்தம் இல்லாமல் மூன்றாம் தரப்பு ஒன்று இதை செய்ததா என்பது. வணக்கம் உறவுகளே, மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதை இட்டு மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற பொழுது உங்கள் எல்லோருக்கும் நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள் வரலாம் என்று நினைக்கின்றேன். இன்றைய காணொலி எதை பற்றியதாக இருக்க போகிறது என்றால், இலங்கை தொடர்பான ஒரு காணொலியாக இருக்க போகிறது. இன்று இலங்கையில் இடம்பெற்றிருக்கின்ற ஒரு துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பான காணொலியாகத்தான் இது இருக்க போகிறது. பல நண்பர்கள் எனது காணொலியில் வந்து பதிவிடுவார்கள், இலங்கை பாதுகாப்பான நாடு, இலங்கை சுபிட்சமான நாடு, இங்கே நிறைந்த சூரிய வெளிச்சம் இருக்கிறது, ஏன் புலம்பெயர்ந்த நாட்டில் இப்படியெல்லாம் கஷ்டப்படுகிறீர்கள், எங்கள் நாட்டுக்கு வாருங்கள் என்று கேட்பவர்களுக்கு இன்று நடந்திருக்கின்ற ஒரு சம்பவம் அதற்கு பதிலாக இருக்கும். அதாவது பார்த்தீர்கள் என்றால், இந்த புதிய அரசாங்கம் பதவியேற்றதன் பிற்பாடு இடம்பெற்றிருக்கின்ற எத்தனையோ துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் இது நீதிமன்றத்துக்குள் வைத்து இடம்பெற்றிருக்கின்ற ஒரு துப்பாக்கிச் சூடு. நீதியை நிலைநாட்டுகின்ற உச்சபட்சமாக இருக்கின்ற ஒரு நீதிமன்றத்துக்குள்ளே நடைபெற்றிருக்கின்ற ஒரு துப்பாக்கிச் சூடு. அதுவும் ஒரு வழக்கறிஞர் போன்று நீதிமன்றத்துக்குள் வருகை தந்த ஒருவரால் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்ற இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம். இது இலங்கையின் நீதித்துறையை ஒரு கணம் திகைக்க வைத்திருக்கிறது, உலக நாடுகளை இலங்கையின் பக்கம் திரும்பி பார்க்க வைத்திருக்கிறது. இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் எப்படி இடம்பெற்றிருக்கின்றது என்றால், அதாவது பார்த்தீர்கள் என்று சொன்னால், இந்த பாதாள உலக குழு என்று சொல்லி நாங்கள் கேள்விப்பட்டிருக்கின்றோம். இலங்கையிலே மிகவும் பிரபலியம் வாய்ந்தவர்கள், எதற்கும் துணிந்தவர்கள் என்று சொல்லப்படக்கூடியவர்கள். பல்வேறுபட்ட போதைப் பொருள் கடத்தல், ஆள் கடத்தல், கொலை செய்தல், கப்பம் பெறுதல் போன்றவற்றிலே இலங்கையிலே கொடிகட்டி பறக்கின்ற குழுக்களில் ஒன்றுதான் இந்த பாதாள உலக கோஷ்டி. இந்த பாதாள உலக கோஷ்டிகளின் தலைவர்கள் ஒருவராக இருக்கின்ற கணேமுல்ல சஞ்சீவ என்பவர் பல கொலை, கொள்ளை, கடத்தல்களோடு சம்பந்தப்பட்டவர், போதைப்பொருள் கடத்தலோடு சம்பந்தப்பட்டவர், முப்பதுக்கு மேற்பட்ட கொலைகளோடு தொடர்புடையவர் என்று சொல்லப்படுபவர். இவர் பல காலமாக சூம் மூலம் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வந்த ஒருவர். இன்றைய தினம் நேரடியாக நீதிமன்றத்துக்கு அழைத்து வரப்படுகிறார். திஸ்ஸ என்று சொல்லப்படுகின்ற அந்த சிறைச்சாலையிலிருந்து இவர் புதுக்கடை நீதிமன்றத்துக்கு அழைத்து வரப்படுகிறார்.
இதுவரை காலமும் அவரிடம் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டன. அந்த முப்பது கொலைகள் தொடர்பாகவும் அவர் மீது பல்வேறுபட்ட சந்தேகங்கள் சாட்டப்பட்டிருந்தன. அவற்றிற்கெல்லாம் அவருக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற விசாரணைகள் எப்படி இருந்ததென்றால், சூம் மூலம்தான் அவர் விசாரிக்கப்பட்டு வந்திருக்கிறார். ஒரு கொலையாளி வெளிநாடுகளில் இடம்பெறுவது போன்று சூம் மூலம் அவர் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு வந்திருக்கிறார். உலகத்தையே திரும்பி பார்க்க வைத்த இந்த பாதாள குழுவின் தலைவராக இருக்கின்ற தலைவர்களுள் ஒருவர் இருக்கின்ற இந்த சஞ்சய் நீதிமன்றத்துக்கு அழைத்து வரப்பட்டார். அதாவது இன்றைய தினம் நேரடியாக நீதிமன்றத்துக்கு அழைத்து வரப்பட்ட இவர் ஒன்பதாம் வழக்கு இலக்க அறையில் இவருக்கான விசாரணைகள் இன்றைய தினம் இடம்பெற இருந்தது. ஒன்பதாவது இலக்க அறையில் நீதிபதி இன்றைய தினம் வருகை தந்திருக்கவில்லை. எனவே இவருக்கு இன்னொரு வழக்கு இருக்கிறது ஐந்தாம் இலக்க அறையில் அல்லது ஐந்தாவது நீதிமன்றத்தில். எனவே இவர் ஐந்தாவது நீதிமன்றத்திற்கு நகர்த்தப்படுகிறார். ஒன்பதில் இருந்தவர் அங்கே நீதிபதி வராத காரணத்தினால் ஐந்தாவது இலக்கம் இருக்கின்ற நீதிமன்றத்துக்கு இவர் அனுப்பப்படுகிறார். அங்கே இவருக்கான விசாரணைகள் இடம்பெறப் போகிறது. ஒன்பதாம் இலக்கத்தில் இருக்கின்ற குற்றச்சாட்டு வேறாகவும் ஐந்தாவது இலக்கத்தில் இருக்கின்ற குற்றச்சாட்டு வேறாகவும் இருக்கிறது. இரண்டு வேறு வழக்குகள் இருக்கின்றன. எனவே அவர் ஒன்பதாவது வழக்கு நீதிபதி வரவில்லை, எனவே ஐந்தாவது வழக்கை விசாரிக்கலாம் என்று சொல்லி இவர் ஐந்தாவது நீதிமன்றத்துக்கு இவர் நகர்த்தப்படுகிறார். இவர் எப்படி பாதுகாப்பாக அழைக்கப்படுகின்றார் என்று சொன்னால், எஸ்டிஎஃப் என்று சொல்லப்படுகின்ற அதிரடிப்படையினர் மூலம்தான் இவர் அழைத்து வரப்படுகிறார். அவர்களது பாதுகாப்பு மூலம்தான் இவர் அழைத்து வரப்படுகிறார். உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும், இலங்கையில் இருந்தவர்களுக்கு தெரியும், எஸ்டிஎஃப் என்று சொல்லப்படுவது எவ்வளவு பாதுகாப்பு மிக்கது. அவர்களுக்கு எந்த நடவடிக்கையும் எடுப்பதற்குரிய அதிகாரங்கள் முழுக்க வழங்கப்பட்ட ஒரு படைப்பிரிவாக அது இலங்கையிலே இருந்து வருகின்ற அந்த எஸ்டிஎஃப் பிரிவு இவரை அழைத்து வருகிறது ஒன்பதாவது நீதிமன்றத்துக்கு. ஒன்பதாவது நீதிமன்றத்திலே வழக்கில்லாத காரணத்தினால் இவர் ஐந்தாவது நீதிமன்றத்துக்கு மற்ற குற்றத்துக்காக எஸ்டிஎஃப் ஆல் அழைத்து வரப்படுகிறார். இப்படி அழைத்து வருகின்ற வேளையில் ஒரு வழக்கறிஞர் உள்ளே நுழைகிறார். சாதாரணமாக உங்களுக்கு தெரியும், வழக்கறிஞர் என்று சொன்னால் கருத்த கோட், கருத்த டை, வெள்ளை ஷர்ட் அணிந்து மிகவும் பார்ப்பதற்கு ஒரு அழகாக இருக்கும் நீதிபதிகள் வருகின்ற வேளையில். அவ்வாறு நீதிபதிக்குரிய சகல ஆடைகளோடும் அவர் அழகாக நேர்த்தியாக அந்த நீதிமன்றத்துக்குள்ளே வருகிறார். அவரோடு கூட ஒரு பெண் உதவியாளரும் வருகிறார். அவரும் உங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், இலங்கையிலே ஒரு வழக்கறிஞர் வருகிறார் என்றால், வழக்கு சட்டத்தரணி வருகிறார் என்று சொன்னால் சட்டத்தரணியோடு சேர்ந்து அவரது உதவியாளர்கள் ஒன்று ரெண்டு பேர் வருவார்கள். அப்படியாக இவரோடு ஒரு உதவியாளரும் கூட வருகிறார். இலங்கையில் இரு சட்டத்தரணிகளை நீதிமன்றத்துக்குள்ளே பரிசோதிப்பதில்லை. நாங்கள் போனோம்னு சொன்னால் எங்களை சாதாரணமாக செக் பண்ணுவினோம். எப்படி செக் பண்ணுவினோம்ன்றது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இலங்கையில் இருந்தாக்களுக்கு தெரியும், ஒரு நீதிமன்றத்துக்குள்ள நீங்கள் போறீங்களன்னு சொன்னால் எப்படி உங்களை அவர்கள் பரிசோதிப்பார்கள் என்று. இவர் வழக்கறிஞராக இருக்கின்றபடியால் இவர் எந்தவித பரிசோதனைகளும் இல்லாது உள்ளுக்குள்ளே அனுப்பப்படுகிறார். அவரோடு உதவியாளராக ஒரு பெண் உதவியாளரும் அவரோடு உள்ளே நுழைகிறார். ஆனால் சட்டத்தரணி போல் உள்ளே நுழைந்தவர் இவர் உண்மையிலேயே ஒரு சட்டத்தரணி அல்ல. முகமது அஸ்மான் செரிப்டீன் என்பவர் தான் இந்த நீதிமன்றத்துக்குள்ளே வருகிறார். அவரோடு கூட வந்தவர் உண்மையிலேயே உதவியாளராக வந்தவர் உண்மையிலேயே ஒரு சட்டத்தரணியாக இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம். அது அங்கே பரிசோதிக்கப்படவில்லை. அந்த பெண் வழக்கறிஞர் கையிலே கொண்டு வந்த சட்ட புத்தகத்தை இவரிடம் கொடுக்கிறார். அந்த சட்ட புத்தகத்துக்குள் மறைத்து வைத்து கொண்டு வரப்பட்ட துப்பாக்கி மூலம் அங்கே வந்திருக்கின்ற அந்த கொலை குற்றவாளி மீது துப்பாக்கிச் சூடுகள் மேற்கொள்ளப்படுகின்றன. துப்பாக்கிச் சூட்டில் அந்த குற்றவாளி இறந்து போகிறார். ஒரு நீதிமன்றத்துக்குள்ளே, அதுவும் நீதி விசாரணை கூடத்துக்குள்ளே ஒரு சட்டத்தரணி போல் வேடமிட்டு உள்ளே நுழைந்த ஒரு நபர் ஒரு குற்றவாளி என்று சொல்லப்படுகின்ற ஒருவரை சுட்டு கொலை செய்கின்றார். இது இலங்கையின் நீதி பொறிமுறையை எப்படி காட்டுகிறது? புலம்பெயர்ந்த நாட்டிற்கு வந்தவர்களை கேட்கிறீர்கள், ஏன் நீங்கள் புலம்பெயர்ந்திருக்கிறீர்கள் என்று. இதுதான் இலங்கையின் சட்டம். இந்த நீதிமன்றத்துக்கு உள்ளே வந்த அந்த பெண் சட்டத்தரணி இருக்கிறார் அல்லவா, அவர் கொண்டு வந்த அந்த சட்ட புத்தகம் எப்படி இருந்ததுன்னு சொன்னால், அந்த சட்ட புத்தகத்துக்குள்ளே பிஸ்டல் வடிவிலே வெட்டப்பட்டு உள்ளுக்குள்ளே அந்த பிஸ்டல் மறைக்கப்பட்டு அந்த சட்டத்தரணி எடுத்து வந்து இவரிடம் கொடுத்திருக்கிறார். நீங்கள் திரைப்படத்தில் பார்ப்பது போன்ற ஒரு காட்சி இன்று இலங்கை நீதிமன்றத்திலே நிறைவேறி இருக்கிறது. முப்பத்தி நான்கு வயதான இந்த சட்டத்தரணி போல் வேடமிட்டு வந்த நபர் இப்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கிறார். ஆனால் இது எதிர்க்கட்சிகளுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கிறது. அனுர அரசாங்கம் நீதியை நிலைநாட்டுகின்ற அரசாங்கம் என்று மார்த்தட்டி கொண்டிருக்கின்ற இந்த வேளையில் இது இடம்பெற்றிருப்பது ஒரு பாரிய விளைவுகளை இலங்கையிலே ஏற்படுத்தப் போகிறது. இது உண்மையிலேயே அந்த கொலையாளியை கொலை செய்ய வேண்டும் என்று இடம்பெற்ற ஒரு கொலையா, அல்லது இலங்கையில் வந்திருக்கின்ற புதிய அரசாங்கத்தின் மீது பழி போடுவதற்காக மேற்கொள்ளப்பட்ட ஒரு நடவடிக்கையா, அல்லது இது இரண்டுக்குமே சம்பந்தம் இல்லாமல் மூன்றாம் தரப்பு ஒன்று இதை செய்ததா என்பது காலத்தின் கையிலே கொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்பொழுது விசாரணைகள் முடுக்கிவிடப்பட்டிருக்கின்றன. விசாரணைகளின் முடிவிலே இது என்ன நடைபெற்றது என்பது தெரிய வரும். இது தொடர்பாக பல காணொலிகள், காட்சிகள் அல்லது ஊகிக்கப்பட்ட கதைகள் இன்னும் பல பல இனி எதிர்வரும் நாட்களிலே வரப்போகின்றன. இவற்றையெல்லாம் காது கொடுத்து கேட்பதற்கு நாங்கள் தயாராக இருக்க வேண்டும். சரி உறவுகளே, இதுதான் இலங்கையின் நீதி பொறிமுறை. இந்த அனுர அரசாங்கம் பதவியேற்றதன் பிற்பாடு இலங்கையில் இடம்பெற்ற எத்தனையாவது துப்பாக்கிச் சூடு இது என்பதை கணக்கிட்டு கொமெண்ட்ஸிலே சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுச் செல்கின்றேன். யாராவது முதல் தடவையா எனது காணொலியை பார்க்குறீங்கண்டா தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்கோ. அப்பதான் நான் போடுற காணொலிகள் உங்களை வந்து சேரும். அடுத்த காணொலியில் சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுச் செல்லும் நான் என்றென்றும் தோழமையுடன் உங்கள் ரீகன். வணக்கம் உறவுகளே.